அங்க இருக்கும் இங்க வரானா, இங்க உள்ளவன் எங்க போனா, இங்க உள்ளவன் எங்க போனா? நீங்க தான் துரத்திட்டீங்களே. ஆணவ கொலைங்கிறீங்க, சாதி சமூகம் வந்து மாறி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா கொலை பண்றீங்க.
3 மொழி படிச்சா ஆணவ கொலை, சாதி சமூகமற்ற வந்துடாது, இருக்காது.
சார் நீங்க இவ்வளவு இங்க பாருங்க
3 மொழி படிச்சா இதான் நடக்காதுன்னு சொல்றீங்க.
சார், 3 மொழி படிச்சா நீங்க எங்கேயாச்சும் வேலை செஞ்சு நிம்மதியா சாப்பிடுவீங்க.
ம். சார், நாடு முழுக்க எஸ்சின்ற ஒரு பட்டியல் சமூகம் இருக்கு சார்.
ஆமா
நீங்க எங்க போனாலும் எஸ்சினா எஸ்சி தான் சார் இந்தியாவுக்குள்ள.
சார், எங்களுக்கு தெரியாதுல, மொழி பேசுவோம்ல நாங்க.
ம். வேலை செய்யற இடத்துல நீங்க சர்டிபிகேட் சப்மிட் பண்ண மாட்டீங்களா?
சார் நாங்க வேலை செய்யற இடத்துல எனக்கு ஹோட்டல்ல உங்களுக்கு சர்டிபிகேட் கேட்கறேன்னா
அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறப்போ பெரியாரை இழிவுபடுத்துறேன்னு சொல்லி தமிழை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. அதாவது இவர் வந்து பெரியார் வந்து தமிழ் வந்து is a barbaric language, காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு அழுத்தி அழுத்தி சொல்றாங்க. பெரியாரை இழிவுபடுத்துறதுக்கு பல வாசகங்கள் இருக்கு, பல கூற்றுகள் இருக்கு. ஆனா தமிழை வைத்து பெரியாரை இழிவுபடுத்துவதாக எண்ணி தமிழை இழிவுபடுத்தினாங்க. இது சரியான வாதமா?
யாரு பெரியாரு?
பெரியார்ன்ற வாதத்துக்குள்ளே வரல.
எனக்கு பெரியார்னா தெரியாது யாரு.
தமிழை பாராளுமன்றத்துல எதுக்கு இழிவுபடுத்தணும்?
ஏங்க பெரியார் எனக்கு தெரியாது. பெரியார் யாருங்க தெரியாது.
பெரியார் யாருன்னே உங்களுக்கு தெரியாதுங்களா?
யாரு பெரியாரு? ஒரு ராமசாமின்னு ஒரு ஆள் வந்து பேசுறாப்லயே எங்களுக்கு வந்து தமிழ் காட்டு முன்னாண்டித்தனம் அன்னைக்கு பேசும்போது யாருமே ஏத்து பேசலையே. ராமசாமியை நீங்க அன்னைக்கு ஏத்து பேசியிருக்கணும், மொழியை கேவலப்படுத்திருக்காருன்னு அரெஸ்ட் பண்ணிருக்கணும், ஜெயில தள்ளி இருக்கணும். அதைத்தான் நீங்க நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, அழகா சொல்றாங்க. அதுல என்ன தவறு இருக்கு?
சரி, அதே தமிழர்களை அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ரஸின்னு பேசக்கூடிய எஜுகேஷன் மினிஸ்டர் கைது பண்ணிடலாமா?
தர்மேந்திர பிரதான் சொன்னதை தானே நீங்க சொல்றீங்க.
ஆமா.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நாகரீகமற்றவர்களா இருக்கீங்களே இந்த எம்பிக்கள். நாங்க தமிழன் சொல்லல. 40 39 சார், நீங்க 39 எம்பியும் போயிருக்கீங்க.
எம்பிக்கள் யாரு சார்? தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் சார் அவங்க.
அதுல தமிழா இருக்கிறான், தெலுங்குக்காரா இருக்கிறான், எல்லாவனுமே கலந்து இருக்கிறான்.
சரி,
நீங்க வந்து தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்லல. நீங்க எம்பிக்கள் இப்படி பேசுறீங்களே நாகரிகம் இல்லாமல், அதுதான் பேசினாரு.
பாராளுமன்றத்துல பேசக்கூடிய வார்த்தையா?
அதுல என்ன தவறு இருக்கு சார்?
பாராளுமன்றத்துல பேசக்கூடிய வார்த்தையா
நாகரிகம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு
சார்? அன்டெமோக்ரஸின்ற வார்த்தை அன்பார்லிமெண்டட் வேர்ட் சார்.
சார்? டெமோக்ரஸி நீங்க வந்து அதுக்கு தான் அவர் மன்னிப்பு கேட்டார்ல.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பாஜகவிலிருந்து தாஸ் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கும்.
சமீப நாட்களாகவே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே நிறைய வாக்குவாதமும் மோதல்களும் நடந்துட்டு இருக்கு. இந்த மோதல்களுக்கெல்லாம் பின்னணியில அரசியல் இருக்கா இல்ல மக்கள் இருக்காங்களா?
எங்களுக்கு சமீப காலமா இல்லை, கிட்டத்தட்ட ரொம்ப காலமா நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த ஊழல் ஆட்சியை அகற்றணும்னு தான் போராடி சமீப காலமா ரொம்ப நாளா போராடி உண்மையை மக்களுக்கு சொல்லணும்.
சரி. ம். சரி.
பாஜக செய்ததை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மறைச்சி மறைச்சி பேசுறத மக்களுக்கு வீடு வீடா கொண்டு செல்லணும்.
ம்.
அப்படின்னு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் போராடிட்டு இருக்காரு.
ம். இப்போ நீங்க தமிழ்நாட்டுல வந்து பட்ஜெட் அறிவிச்சிருக்காங்க. அந்த பட்ஜெட்ல வந்து எப்பவுமே போடுற அந்த குறியீடை மாத்தி ரூ என்ற தமிழ் வார்த்தையை போட்டு ஒரு பட்ஜெட்டை அந்த தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுக்கு ஒரு கண்டனம். அதுல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள இருந்து அண்ணாமலை வரைக்கும் இந்த கண்டனம். ஏன் இந்த கண்டனங்கள்லாம் நீங்க வைக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பா இருக்கு. தமிழ் வார்த்தை தானே அது. தமிழ்நாட்டுல தமிழ் வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு பாஜக சொல்லுதா?
இல்ல இல்ல, நீங்க தமிழ் வார்த்தையை பயன்படுத்தலாம்.
சரி
ஏன் இப்பதான் உங்களுக்கு ரூ தமிழ் வார்த்தை தெரிஞ்சா?
சரி.
இதுக்கு முன்னாடி காலையில எந்திக்கும் போது ஹாட் வாட்டர்னு சொல்றீங்க, அது தமிழ் வார்த்தையா?
ம்.
இல்லைன்னா காலையில டூத் பேஸ்ட்னு சொல்றீங்களா, அது தமிழ் வார்த்தையா?
ம்.
பிரஷ்ன்னு சொல்றது தமிழ் வார்த்தையா? காலையில பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றது தமிழ் வார்த்தையா?
ம்.
இட்லிங்கிறது தமிழ் வார்த்தையா?
ம்.
நீங்க மத்தியானம் ஆஃப்டர்நூன் லஞ்சுன்னு சொல்றீங்களா, அது தமிழ் வார்த்தையா?
ம்.
குட் மார்னிங் காலையில போடுறீங்க, அது தமிழ் வார்த்தையா? ஈவினிங் குட் ஈவினிங் போடுறீங்க, அது தமிழ் வார்த்தையா? ஏன் டின்னர் சொல்றீங்க, அது தமிழ் வார்த்தையா? குட் நைட் சொல்றீங்க, அது தமிழ் வார்த்தையா?
சரி.
என்னங்க ரூ இப்பதான் கண்டுபிடிச்சியா?
ம்.
நீ தமிழ் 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 என்று சொல்லி இந்த தமிழ்நாடை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி தமிழை இல்லாம ஆக்குனது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகங்கள்.
ம். இல்ல, இப்பதானே அதுக்கான தேவை வருது. தமிழ் மொழி இங்க வந்து ஒதுக்கப்படுறதையும் அழிக்கப்படுறதையும் பார்த்து அவங்க அதுக்கான முன்னெச்சரிக்கையா ரூ போடுறாங்க. தமிழ் வார்த்தைகள் அதிகமா பேசணும், பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. நாங்க தமிழுக்காக தமிழ்நாட்டுக்காக இருப்போம்னு சொல்றாங்க. அதுல என்ன உங்களுக்கு சிக்கல்?
இல்ல இல்ல, இந்திய நம்ம பேசி கொண்டு வந்து 50-60 ஆண்டு காலமாக போராடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்தி வேண்டாம், அது வேண்டாம், இது வேண்டாம்னு போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. நீ தமிழை வளர்க்க வேண்டியதானே?
ம்.
இந்த 50 வருட காலமா நீ என்ன தமிழை வளர்த்த? நான் இப்ப சொன்னேனே அடுக்கு மொழியில, இது உங்களுக்கு எல்லாமே தமிழா?
ம். ம்.
காலையில தூங்கி எந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் நீ குட் மார்னிங்ல இருந்து குட் நைட் வரைக்கும் நீ வந்து இங்கிலீஷ்லயே பேசுற, எதை வார்த்தையில பேசுற, நாங்க கேக்குறோமா? இப்ப என்ன ரூபா போட்டிருக்க?
இல்ல, யார் பேசுறாங்க? ம்.
இப்ப என்ன ரூபா போட்டிருக்க? ரூபா போட வேண்டிய அவசியம் என்ன?
சரி.
அதுக்கு முன்னாடி இதை கொண்டு வா.
ம்.
ரூபா போடுறதெல்லாம் அவசியமே இல்லை.
ம்.
அதாவது வந்து தமிழ் மொழி நீ வந்து என்ன மொழி பண்ணாலும் என்ன மொழி பேசினாலும் நம்ம தாய்மொழியை நம்ம பேசதான் போறோம்.
சரி.
ஒரு தமிழ் கத்துக்கிறது அடுத்த மொழியை கத்துக்கிறது தவறே இல்லை.
ம்.
நீ வந்து புதுசா ஒரு ரூ போடாத.
ம்.
இது வந்து மக்களை ஏமாத்தக்கூடிய ஒரு ரூ.
ம்.
ஓகேவா?
ம்.
இதுக்கு மேல என்ன விளக்கம் வேணும்
சரி.
சொல்லுங்க
இல்ல, மொழிக் கொள்கைன்னு வரப்போ தமிழ்நாட்டுக்கும் வட மாநிலங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த சிக்கலை நம்ம வந்து வெளிப்படுத்தணும். நீங்க நிதி தர மாட்டேன்னு சொல்றீங்க. சரி, நாங்க ரூ போடுறோம். என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தம்பி? வட மாநிலத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொல்றதே தப்பு.
ம்.
இது பாரத தேசம்.
இந்தியா இது.
சரி.
இதை வந்து வட மாநிலம், தென் மாநிலம், தமிழ்நாடெல்லாம் பிரிக்க கூடாது.
சரி.
இதுல ஒரு தவறும் இல்லை. எங்க மேல பாஜக மேல என்ன தவறு இருக்கு?
சரி.
நாங்க உங்களுக்கு சொல்றதுல என்ன, நிதி நிதிங்கிறீங்களே, இதுக்கு முன்னாடி நிதி கொடுத்துருக்கோம்ல, நீ தானே சொல்லியிருக்க. ஃபர்ஸ்ட் நிதி கொடுத்துட்டாங்க, ரெண்டாவது நிதி கொடுத்துட்டாங்க, மூணாவது நிதி கொடுக்கலன்னு. அந்த ரெண்டு நிதியை வாங்கி என்ன பண்ண? இன்னைக்கும் பாடசாலைகள் வந்து ஆலமரத்துக்கு அடியில இயங்குது. நீங்க போய் பாருங்க கிராமத்துல.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் இயங்குதா? நீங்க சொல்லக்கூடிய இந்தியால இயங்கலையா?
சார், நாங்க தமிழை மட்டும்தான் தமிழ்நாடு, நான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறேன், தமிழ்நாட்டுல தான் திருநெல்வேலி போயிருக்கேன், கோயம்புத்தூர் போயிருக்கேன், மதுரை.
நீங்க தான் சொன்னீங்க பாரத நாடுன்னு சொன்னீங்க. பாரத நாடு முழுக்க தமிழ் அரசு பள்ளிக்கூடங்கள் அப்படிதான் இருக்கு.
இல்ல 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 இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம இப்போ தமிழ்நாடை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
நான் தமிழனா பேசுறேன். நான் இதை மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆய்வறிக்கையிலையும் நான் பார்த்ததுலையும் சொல்ல முடியும்.
சரி.
நான் போய் உத்தரப்பிரதேசத்துல பார்க்கல, எனக்கு ஹிந்தி தெரியாது. நான் பஸ்ல கூட ஏறி போக முடியாது, ஏரோப்ளேன்ல ஏறி போய் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். ஹிந்தி தெரியாம ஒரு விஷயத்தை நான் சொல்ல முடியல.
சரி. ம்.
இதே பெரிய பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட காங்கிரஸ்ல இருக்கும்போதும் சரி, காங்கிரசினுடைய சோனியா காந்தி, ராகுல் காந்தி போன்றவர்கிட்டையும் சரி, நம்ம தமிழ்நாட்டு பிரச்சனையை துப்பாக்கி சூட தாமிரபரணி ஆத்து சாவெல்லாம் வந்து நாங்க போய் ஹிந்தியில பேச முடியல, என்னால சொல்ல முடியல.
ம். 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 ம்.
பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தாரு, நம்ம எஸ்சியில வந்து உங்களுக்கு வந்து இதுல இருந்தாரு கமிட்டியில, அவர்கிட்ட போய் என்னால பேச முடியல.
ம். சரி. ம். இல்ல, இணைப்பு மொழியா ஆங்கிலம் இருக்கு, ஆங்கிலம் பேச வேண்டியதானே?
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும். தெரியலையே எனக்கு, நான் பாவப்பட்டவன், கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்சவன், எனக்கு எப்படி ஆங்கிலம் தெரியும்?
சரி.
ஆங்கிலம் ABCD 26 சொல்றதே பெரிய விஷயம்
ம். அததான் உங்க கூற்றுப்படியே வரேன். ஆங்கிலமே படிக்க முடியல, மூன்றாவது ஒரு மொழி எப்படி படிக்க முடியும்?
சார். ஆங்கிலத்தை நீங்க சொல்லித்தரீங்கல்ல, மூன்றாவது மொழி ரெண்டாவது மொழியா நீங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சொல்லித்தரீங்கல்ல, கேவியில சொல்லித்தரீங்கல்ல, எஸ்பிஓ ஸ்கூல்ல சொல்லித்தரீங்கல்ல, இந்த இருக்கிற நம்ம வேலம்மாள் பள்ளியில சொல்லித்தரீங்கல்ல, அதை ஏன் நீங்க கார்பரேஷனுக்கு சொல்லி தரக்கூடாது?
ம். ம். சரி. சரி. ம். நீங்க சொல்லக்கூட பள்ளிகள் எல்லாம் யாருடைய ஒப்புதல் கீழே இயங்குது? ஒன்றிய அரசினுடைய ஒப்புதல் கீழே தானே இயங்குது.
நீங்க இங்க பாருங்க, நீங்க ஒன்றே இங்க பாருங்க, அப்படி இல்லை.
ஒன்றிய அரசு என்ன சிலபஸ் கொடுக்குதோ அதானே செய்ய முடியும். ம்.
நான் என்ன சொல்றேன்னா, அது தமிழ்நாட்டுல தானே இருக்கு, அண்ணா நகர்ல தானே இருக்கு, அது பக்கத்துல ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் இருக்கு சார்.
சரி சார், ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்கணும் சார்.
அரசு, நாங்க தான் அரசு ஸ்கூலுக்கு தரோமே.
இரு மொழிக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்குமா?
நாங்க அரசு பாடசாலைகளுக்கு, அரசு பள்ளிக்கூடங்களுக்கு, ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு எங்களுக்கு செகண்ட் பேப்பர் இங்கிலீஷ் ஃபர்ஸ்ட் பேப்பரும் இங்கிலீஷ் செகண்ட் பேப்பரும் நடத்தி நான் இங்கிலீஷ் பேச முடியாது, இங்கிலீஷ் எனக்கு வராது.
ம். சரி. ம். சரி.
அதை கத்து கொடுக்கணும். நீ
ம்.
அதாவது வந்து மற்ற ஸ்கூல்ல எல்லா பள்ளிகளும் பசங்க படிக்கிறாங்க.
ம்.
ஒரு தெருவில் இருக்கு, ஒரு தெருவில் வீடு இருக்குன்னா பணக்காரன் இருக்கான்.
ம்.
சிபிஎஸ்சி ஸ்கூல்ல பணக்காரன் பிள்ளைய போய் படிக்க வைக்கிறான்.
சரி.
என்ன மாதிரி ஏழை வந்து கார்பரேஷன் ஸ்கூல்லையும் அரசு பள்ளிகள்லையும் நான் படிக்கிறேன்.
சரி.
நான் படிக்கும்போது அப்ப ரெண்டு பேருக்கும் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் வருது. அவன் என் தெருவில் என் கூட விளையாட வர மாட்டான்.
ம். ம்.
அவன் இங்கிலீஷ்ல பேசுவான், எனக்கு புரியாது, நான் தமிழ்ல பேசுவேன்.
ம்.
ஓகேவா? இந்த மாதிரி சிக்கலெல்லாம் இருக்கு.
சரி.
நாங்க இது வரைக்கும் இந்த பக்கத்து பாடசாலையில கோபாலபுரத்துல சிஎம் வீட்டு பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு, ஒரு டிஏவி ஸ்கூல் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த ஸ்கூல்ல மூணாவது
ம்.
மொழியா நீங்க என்ன படிக்கலாம் அப்படின்னா ஹிந்தி மட்டும் இல்ல, பிரெஞ்சு இருக்கு, ஹிந்தி இருக்கு, சமஸ்கிருதம் இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்கு, தெலுங்கு இருக்கு.
ம். ம். சரி. ம்.
நீங்க எதை வேணாலும் எடுத்து படிக்கலாம்.
ம்.
நாங்க என்னைக்காச்சும் இந்தியை கொண்டு வந்து நீங்க படிங்கன்னு சொல்லி உங்க இந்தியனை வடையா பிஸ்கட்டா உங்க வாயில திணிக்க ஏன் பொய் சொல்றீங்க?
ம்.
நாங்க அந்த தமிழகத்துல வந்து மக்கள்கிட்ட வந்து நாங்க சொல்லலையே ஹிந்தி படிங்கன்னு என்னைக்காச்சும் சொல்லியிருக்கோமா?
ம். சரி. ம்.
ஹிந்தி படிங்கன்னு என்னைக்காச்சும் சொல்லியிருக்கோமா?
ம்.
மூணாவது லாங்குவேஜை எடுத்து அரசு பள்ளியில மாணவர்களுக்கு கொடுங்க.
ம்.
அவங்க ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ் எடுத்து படிச்சுக்கிட்டோம், நாளைக்கு எங்கேயாச்சும் வேலை செஞ்சு பிழைப்பாங்க.
ம். ம்.
பழையபடி நம்ம குலத்தொழிலுக்கு வரக்கூடாதுல்ல.
சரி.
ஒரு லாங்குவேஜ் படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஒரு மொழி படிக்கிறதுனால உங்களுக்கு என்ன?
இல்ல. நீங்க குலத்தொழிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா
ஆனா 3வது மொழி உள்ள வந்தா குலத்தொழிலுக்கு மாணவர்கள் தள்ளப்படுவார்கள்னு திமுக சொல்றாங்களே.
சார், அது சொல்றது நீங்க எப்படி சார் மூணாவது மொழி வந்தா எப்படி குலத்தொழிலுக்கு போவோம்?
சார், நீங்க சென்னையில வந்து 2ஆம் கட்ட பட்டதாரிகள், 3ஆம் கட்ட பட்டதாரிகள்.
இங்க பாருங்க, நீங்க இன்னைக்கு மூணாவது,
ஆனா நீங்க கிராமங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல, வட மாவட்டங்கள்ல இருக்கிற கிராமங்கள்ல நீங்க போய் பாக்குறப்போ முதல் பட்டதாரி வரான். அவனுக்கு 3 மொழி கொடுத்தா அது திணிப்பா இல்லையா? அவன் படிக்க முடியுமா முடியாதா? பதில் சொல்லுங்க.
அதாவது வந்து எந்த பயம் தமிழகத்துல இந்த ஆட்சியாளர்களுக்கு?
ம்.
இவங்கெல்லாம் இதே ஆட்சியாளர்கள் அவர்களுடைய கருணாநிதி, முத்துவேல் கருணாநிதி இருக்கார்ல, கருணாநிதி மகன் தானே ஸ்டாலின்.
ம். சரி.
கருணாநிதி என்ன பண்ணார் தெரியுமா?
ம்.
அவரோட சமூக சாதிய இசை வேளாளர்னு மாத்தினார்.
சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இசை வேளாளர்னு ஒரு சமூகத்தை ஒரு சாதிய மாத்துறார்.
ம்.
இன்னொரு சமூகம் கேட்கும்போது கொடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம்.
ம்.
உங்களுக்கு இப்படி நீங்க மாத்தும் போது இந்த நாட்டுல சாதி சமூகம் உங்களுக்கு முக்கியமா தெரியுது. நீங்க இசை வேளாளர் மாத்தணும்னு இப்ப உயர் ஜாதி ஆயிட்டீங்க.
சரி. ம்.
இந்த உயர் ஜாதி ஆகும்போது நீங்க உங்க பிள்ளைங்க எல்லாம் உயர் ஜாதிகள்.
ம்.
இந்த தாழ்த்தப்பட்ட சாதிகளும் எஸ்சிகளும் ஷெட்யூல் டிரைப்பும் ஆதி திராவிடர்களும் என்ன பண்றாங்கன்னா இந்த அரசு பள்ளிகள்ல படிக்கிறாங்க.
ம்.
இந்த அரசு பள்ளியில படிச்சு மூணாவது மொழி படிக்கும் பொழுது இவர்கள் எங்க போறாங்க அப்படின்னா இங்க இருந்து கர்நாடகா போயிடுவாங்க, உத்தரப்பிரதேசம் போயிடுவாங்க, பீகார் போயிடுவாங்க, டெல்லி போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அங்க நம்ம போனோம்னா நம்ம எந்த சாதி சமூகம்னு தெரியாது.
ஓ!
எனக்கு ஹிந்தி தெரியும்.
உத்தரப்பிரதேஷ், பீகார்ல சாதி சமூகம் பாக்குறது இல்ல.
சரி, நாங்க போறோம்ல, இங்க இருந்து வேலை செய்ய போறோம்ல சார்.
சரி.
வேலை செய்து எங்களுக்கு யாரு என்னன்னு தெரியாது. இங்க அடிமைப்பட்ட மாதிரி அங்க எங்களை அடிமைப்படுத்த மாட்டான்.
சரி.
நாங்க சாதி சொல்லாம எங்களுக்கு ஹிந்தி மொழி தெரிஞ்சா எங்கேயாச்சும் சார் எங்கேயாச்சும் வேலை செஞ்சு பொழைச்சு.
சார், அங்க இருந்து வேலை இல்லைன்னு தான் சார் இங்க வராங்க. ம்.
அங்க இருக்கவன் இங்க வரானா, இங்க உள்ளவன் எங்க போனா, இங்க உள்ளவன் எங்க போனா?
ம்.
நீங்க தான் துரத்திட்டீங்களே. ஆணவ கொலைங்கிறீங்க, சாதி சமூகம் வந்து மாறி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா கொலை பண்றீங்க.
ம்.
அப்ப இந்த நாட்டுல இருந்து என்ன சார் பண்றது?
3 மொழி படிச்சா ஆணவ கொலை, சாதி சமூகமற்ற வந்துடாது, இருக்காது.
சார் நீங்க இவ்வளவு இங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக, இந்த 4 வருட காலமாக கற்பழிப்பு எத்தனைன்னு பாருங்க.
ம்.
அதுல எத்தனை ஆதி திராவிடர் பிள்ளைகள், எத்தனை எஸ்சி எஸ்டி பிள்ளைங்கன்னு பாருங்க.
3 மொழி படிச்சா இதான் நடக்காதுன்னு சொல்றீங்க.
சார் 3 மொழி படிச்சா நீங்க எங்கேயாச்சும் வேலை செஞ்சு நிம்மதியா சாப்பிடுவீங்க சார்.
ம். சார், நாடு முழுக்க எஸ்சின்ற ஒரு பட்டியல் சமூகம் இருக்கு சார்.
ஆமா
நீங்க எங்க போனாலும் எஸ்சினா எஸ்சி தான் சார் இந்தியாவுக்குள்ள.
சார், எங்களுக்கு தெரியாதுல, மொழி பேசுவோம்ல நாங்க.
ம். வேலை செய்யற இடத்துல நீங்க சர்டிபிகேட் சப்மிட் பண்ண மாட்டீங்களா?
சார் நாங்க வேலை செய்யற இடத்துல இப்போ ஹோட்டல்ல உங்களுக்கு சர்டிபிகேட் கேட்கறேன்னா, கூலி வேலை செய்ய சர்டிபிகேட் தெரியானா?
ம். ம்.
அங்க இப்போ அங்க இருந்து வரான், இங்க யாருனாச்சும் உங்களுக்கு தெரியுதா? இங்க அவன் எஸ்சியா பிசியா என்னன்னு தெரியுதா?
ம். சரி.
அவன் இங்க வேலை செய்யறான், சாப்பிட்றான், கல்யாணம் முடிச்சுட்டு இங்கேயே குடும்பம் நடத்துறான்.
ம்.
புரியுதா? எவனாச்சும் உங்களுக்கு தெரியுதா? அதனால இந்த பாரத தேசத்துக்குள்ள எல்லாமே கலந்து இருக்கணும்.
சரி.
இனி வரக்கூடிய காலத்துல இந்த சாதி சமூகத்தை ஒழிக்கணுங்கிற.
சரி.
ஆமா,
அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறப்போ தமிழ் பெரியாரை இழிவுபடுத்துறேன்னு சொல்லி தமிழை இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. அதாவது இவர் வந்து பெரியார் வந்து தமிழ் வந்து is a barbaric language, காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டு சொன்னாருன்னு அழுத்தி அழுத்தி சொல்றாங்க. பெரியாரை இழிவுபடுத்துறதுக்கு பல வாசகங்கள் இருக்கு, பல கூற்றுகள் இருக்கு. ஆனா தமிழை வைத்து பெரியாரை இழிவுபடுத்துவதாக எண்ணி தமிழை இழிவுபடுத்தினாங்க. இது சரியான வாதமா?
யாரு பெரியாரு?
ம்.
யாரு பெரியார்?
சார், பெரியார்ன்ற வாதத்துக்குள்ளே வரல.
எனக்கு பெரியார்னா தெரியாது.
தமிழ பாராளுமன்றத்துல எதுக்கு இழிவுபடுத்தணும்?
யாரு எங்க பெரியாரு எனக்கு தெரியாது.
ம்.
நாங்க பெரியவர் அப்படின்னு கூப்பிடுறது எங்க வீட்டுல எங்க தாத்தா பாட்டனை தான் கூப்பிடுவோம்.
சரி.
பெரியார் யாரு? பெரியார் யாருங்க தெரியாது.
பெரியார் யாருன்னே உங்களுக்கு தெரியாதுங்களா?
யாரு பெரியாரு?
ம்.
அவர் பேரு ராமசாமியா?
ம்.
ராமசாமி நாயக்கர்னு சொல்றாங்களா, அவர் தானங்க பெரியாரு.
சரி.
அவர் பேசுனது தப்பு.
ம்.
அன்னைக்கு எவனும் கேட்கலையே. நீங்க ஒரு ராமசாமின்னு ஒரு ஆள் வந்து பேசுறாப்புலயே, எங்களுக்கு வந்து தமிழ் காட்டு உணாண்டித்தனம் அன்னைக்கு பேசும்போது யாருமே ஏத்து பேசலையே.
சரி. ம். சரி.
ராமசாமியை நீங்க அன்னைக்கு ஏத்து பேசியிருக்கணும்.
ம்.
மொழியை கேவலப்படுத்திருக்காருன்னு அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், ஜெயில தள்ளி இருக்கணும்.
ம். சரி.
அதைத்தான் நீங்க நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, அழகா சொல்றாங்க. அதுல என்ன தவறு இருக்கு?
சரி. கைது பண்ணியிருக்கணும், ஜெயில தள்ளியிருக்கணும்.
ஆமா,
அதே தமிழர்களை அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ரஸின்னு பேசக்கூடிய எஜுகேஷன் மினிஸ்டர் கைது பண்ணிடலாமா?
என்ன பேசினார் அவரு?
ம்.
என்ன பேசினார்?
அன்சிவிலைஸ்ட் அன்டெமோக்ரஸிக் பீப்புள்னு சொல்லிட்டு தமிழ் மக்களை எப்படி சார் பேசலாம்?
தமிழ் மக்களை பேசலங்க, தர்மேந்திர பிரதான் சொன்னதை தானே நீங்க சொல்றீங்க.
ம். ஆமா.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நாகரீகமற்றவர்களா இருக்கீங்களே இந்த எம்பிக்கள், நாங்க தமிழன் சொல்லல. 40 39 சார், நீங்க 39 எம்பியும் போயிருக்கீங்க.
எம்பிக்கள் யாரு சார்? தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் சார் அவங்க.
அதுல தமிழன் இருக்கிறான், தெலுங்குக்காரன் இருக்கிறான், எல்லாவனுமே கலந்து இருக்கிறான்.
சரி. சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
நீங்க வந்து தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் எஜுகேஷன் மினிஸ்டர் சொல்லல.
ம்.
நீங்க எம்பிக்கள் இப்படி பேசுறீங்களே நாகரிகம் இல்லாமல், அதுதான் பேசினாரு.
பாராளுமன்றத்துல பேசக்கூடிய வார்த்தையா?
அதுல என்ன தவறு இருக்கு சார்?
பாராளுமன்றத்துல பேசக்கூட வார்த்தையா
நாகரிகம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு இருக்கு
சார்? அன்டெமோக்ரஸின்ற வார்த்தை அன்பார்லிமெண்டட் வேர்ட் சார்.
சார்? அன்டெமோக்ரஸி நீங்க வந்து அதுக்கு தான் அவர் மன்னிப்பு கேட்டார்ல சார், அவர் மன்னிப்பு கேட்டார்ல சார்.
ம். இப்போ பாராளுமன்றத்தில் என்ன வேணா பேசிட்டு மன்னிப்பு கேட்டுடலாம்.
அப்படி இல்லை, அவர் எவ்வளவு எல்லாரும் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க.
ம். ம்.
சில விஷயங்கள் அதுல சொன்னாரு, சில விஷயங்கள் சரி, சில விஷயங்கள் தவறு.
ம்.
அப்படித்தான் எடுத்துக்க முடியுமோ தவிர நாங்க சொன்னதெல்லாம் தவறுலாம் சொல்ல முடியாது.
ம். ம்.
நீ நாகரிகமற்ற மாதிரி பேசினீங்கன்னா இது வரைக்கும் ஆச்சு. நீட்டு தேர்வு நாங்க வந்து இங்க கொண்டு வர மாட்டோம்னு சொன்னீங்க. பார்லிமெண்ட்ல 39 பேர் போனீங்க, 39 பேர் போராடினீங்களா?
ம்.
நீட்டு வேண்டாம்னு சொல்லி இங்க இருந்து அங்க போய் போராடினீங்களா சார்?
ம்.
உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. சும்மா மக்களை ஏமாத்துறீங்க. திராவிட முன்னேற்ற கழகமும் திகவும் திராவிட கழகமும் திராவிட மாடலும் திராவிட கட்சிகளும் இதுவரைக்கும் மக்களை ஏமாத்துறீங்க.
ம். ம்.
என்ன கேட்டா சொல்றீங்க கூகுள் பிச்சைக்கு வந்து ஹிந்தி பேச மாட்டாரு, ஏன்னா அவர் போலையா ஹிந்தி இல்லாம. அவங்க ஹிந்தி இருந்துச்சுன்னா அவரை மாதிரி 10 கூகுள் பிச்சை இந்த தமிழ்நாடு பெறும்.
ம்.
ஓகேவா?
சரி.
அதனால நீங்க வந்து மக்களை ஏமாத்தி பிஜேபி பிஜேபி நிதி தர மாட்டேங்குது நிதி தர மாட்டேங்குன்னு பொய் சொல்லி மக்களை திசை திருப்பாதீங்க. மக்களுக்கு நல்லா தெரியும், ஏழைங்களுக்கு 3வது மொழி கொடுத்தா நாங்க எது வேணாலும் படிப்போம், அது எங்களுக்கு நல்லது.
ம். ம்.
ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தரமாட்டேங்குன்னு தெரியும், நல்லா தெரியும் அவங்களுக்கு.
ம்.
வரக்கூடிய தேர்தலில் இது உங்களுக்கு நன்றாக தெரியும், புரியும், புரிய வைப்பாங்க தமிழ்.
ம். ம். புரியுது. பெரியார் வந்து தமிழை இழிவுபடுத்திட்டாருன்னு பொங்கக்கூடிய நிர்மலா சீதாராமனா இருக்கட்டும், எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கட்டும், அதே நேரத்தில் பாஜகவினுடைய எம்பி வந்து உலகத்திலேயே மூத்த மொழி சமஸ்கிருதம் தான், தமிழ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு ஏன் அவங்க பதில் அளிக்கல?
ஏன் நீங்க நான் 39 எம்பி போயிருக்கீங்கள, பதில் அளிக்க வேண்டியதானே?
ம்.
இதை பேசும்போது மட்டும் நீங்க வாய்க்கிலேயே நாங்க போராடுவோம், நாகரிகம் மற்றவங்க பேசினீங்கன்னு ரோட்டுக்கு வந்தீங்கல்ல, இதை பேசும்போது நீங்க போராட வேண்டியதானே?
இல்ல, பெரியார பேசினார் மட்டும் பொங்குனாங்கல்ல. ம். ம். சார், உங்க எம்பி பேசுறாங்க சார், பாஜக எம்பி பேசுறாங்க சார், அதை அனுமதிக்கிறீங்களா?
உங்களுக்கு பயம் சார்.
பாஜக அனுமதிக்குதா?
நாங்க பேசுவோம் சார். அதை நீங்க என்ன பண்றீங்க? பார்லிமெண்ட்ல நீங்க எதிர்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு ரைடு வரும், நீங்க ஊழல் பண்ணி வச்சிருக்க பணமும் இடமும் போயிடும். அதுக்கு தானே எதுக்க மாட்டேங்க.
ஓ.
உங்களை பார்லிமெண்ட்டுக்கு எதுக்கு அனுப்புறோம்?
ம்.
மக்களுக்கு சேவை செய்ய அனுப்புறோம்.
ம்.
நீங்க அது இல்லாம சும்மா உட்காந்துக்கிட்டு டீ காப்பியை குடிச்சிட்டு எங்களுக்கு தேவைப்பட்டா ஒரு போர்டை பிடிச்சிட்டு வந்துருவீங்களா நீங்க?
ம்.
பாஜக நாங்க பேசுவோம், எங்களோட உரிமை, இது பாரத தேசம். பெரியார் ராமசாமின்னு ஒரு ஆளு சொன்னதுக்கு வந்து நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, என்னுடைய பாரத தேசத்துல என்னுடைய அமைச்சர் பேசு சரின்னு தான் நான் சொல்லுவேன்.
ம். ம்.
சரிதான், எனக்கு அது சரின்னு படுது.
ம். ம். தமிழ்நாட்டின் முதல்வர் சொல்லியிருக்காரு, நாவடக்கம் இருக்கணும், இப்படியெல்லாம் பேசக்கூடியவர் ஒரு எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்க முடியுமா அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவர்களை பார்த்து கேட்டிருக்காரு.
இவங்களுக்கு என்ன நாவடக்கம் இருக்கிறது?
ம்.
என்ன நாவடக்கம் இருக்கிறது கேட்டா, அன்னைக்கு எடப்பாடியை என்ன நாவடக்கம் இல்லாமல் ஒரு எதிர்கட்சி தலைவரை என்னென்ன பேசினாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
உங்களுடைய சேனல்லே தெரியும், நீங்க டிவியில பார்த்தா அவர் பேசினது தெரியும்.
ம்.
இவர் நாவடக்கமா ஒரு மரியாதையா பேசுறாரா? அவங்க பையன் எடப்பாடியை நாகவடக்கமா பேசுறாரா? அவரு முன்னாள் முதல்வர் அல்லவா?
சட்டமன்றத்தில் பேசுனாங்களா?
வெளியே நீ பேட்டி கொடுக்கதே தவறு தானே
பொது வெளியில அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பேசாததா?
சார். நீங்க வெளியில பேசணும்னா உள்ள பேசணும்னா எங்களுக்கு தைரியம் இருக்கு, நாங்க உள்ள பேசுவோம்.
ம்.
நீங்க பேசுங்க, அரசியல் தானே. நீங்க களத்துல இங்க இருந்து மக்கள் தேர்ந்தெடுத்து போயிருக்கீங்களே சார், நீங்க உங்க உரிமையை நிலைநாட்டுங்க.
ம். ம்.
ஏன் பயப்படுறீங்க? எதுக்காக பயப்படுறீங்க? நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க, நிறைய இடத்துல இடங்கள் வாங்கி வச்சிருக்கீங்க, வெளிநாட்டுல பணத்தை குமிச்சு வச்சிருக்கீங்க.
ம்.
இதெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சியில உள்ளவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
சரி.
மோடி ஐயா எங்க பாரத பிரதமர் ஒருத்தனையும் விட மாட்டாரு, அதனால பயப்படுறான்.
ம். ம்.
2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற திராவிட கட்சியில உள்ள அத்தனை ஊழல்வாதிகளும் ஜெயில தான் கிடப்பான்.
ம். ம்.
அத்தனை ஊழல்வாதிகளும் எவன் ஊழல் பண்ணியிருக்கானோ அப்படி.
சரி.
ஓகேவா? நாங்க அந்த ஸ்டாண்ட்ல இருக்கோம்.
ம்.
நாங்க எதுக்குமே பயப்பட மாட்டோம்.
இல்லை, இதை தான் திமுகவினோட முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சொல்றாரு, எங்களை மிரட்டி பார்க்குறாங்க அவங்க, இந்த மிரட்டுகளுக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம்னு சொல்றாரு.
என்ன மிரட்டுறோம்?
ம்.
என்ன மிரட்டுறோம்? உங்களை என்ன மிரட்டுறோம்? உங்களுக்கு சும்மா வாயில பேசாதீங்க.
இல்லை, நீங்கள் தான் இப்போ சொன்னீங்க ஐடி ரைடு இடி ரைடுலாம் விடுவோம்னு சொல்லிட்டு.
இல்ல என்ன இடி, நீங்க இப்ப நீங்க சார் சம்பாரிச்சு ஊழல் பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களை இடி ரைடு விடாம என்ன பண்ணுவாங்க? கொஞ்சுவாங்களா உங்களை?
ம்.
ஒவ்வொருத்தனும் லட்சம் கோடி வச்சிருக்கான் சார்.
சரி.
சாதாரண பெட்டி தூக்கிட்டு வந்தவனுக்கு எப்படி சார் லட்சம் கோடி இருக்கும்?
ம். புரியுது புரியுது.
சொல்லுங்க. உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை பாருங்க.
ம்.
உங்களை எதுக்கு மிரட்டுறாங்க? சும்மா பயப்படுறீங்க நீங்க.
ம்.
எதுக்கு நீங்க பயந்தாளா? சும்மா பொய் சொல்லி இந்த தமிழ் மக்கள் மேல அப்படியே கொண்டு வந்து ஒரு பாசாங்கம் போட்டு நீங்க பயம் காட்டுறீங்க. That is not correct.
ம். ம்.
உங்க தப்ப இந்த மக்களுக்கு தெரியும்.
ம்.
நாங்க இந்திய நீங்க படிங்கன்னு சொல்லி நாங்க உங்களை துன்புறுத்தலை.
ம்.
நான் இந்தி கொண்டு வராங்க, இந்தி திணிக்கிறாங்கன்னு தப்பா சொல்றீங்க.
ம்.
மூணாவது மொழிய ஏழை எளிய மக்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல கொண்டு வாங்க.
சரி.
அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்து படிக்கிறாங்க.
ம்.
ஹிந்தி இருக்கு, சமஸ்கிருதம் இருக்கு, கன்னடம் இருக்கு, மலையாளம் இருக்கு, இது ஆந்திரா லாங்குவேஜ் தெலுங்கு இருக்கு.
சரி. சரி.
நீங்க எது வேணாலும் எடுத்து படிங்கன்னு தானே சொல்றோம்.
ம். சரி.
அது ஏன் உங்களுக்கு முடிய மாட்டேங்குது?
புரியுது. என்ன நடந்தாலும் இருமொழி கொள்கையை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். 2000 ரூபாய் கோடி நாங்க 2000 கோடி நாங்க இழந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம்னு தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் பண்றப்போ.
சார், இன்னைக்கு பட்ஜெட்டை பார்த்தீங்களா?
ம்.
பட்ஜெட்டை பார்த்தா உங்களுக்கு ரோடு போடணும், அணை கட்டணும், அதுக்கு 3200 கோடி, இதுக்கு 4200 கோடி, இதுக்கு அத்தனை கோடி, அதுக்கு எத்தனை கோடின்னு பட்ஜெட் வாசித்தார்ல.
ம்.
அவங்களுடைய அரசு இருக்கிற நாட்கள் எத்தனை?
ம்.
இந்த பட்ஜெட்டை நீ முடிச்சிட முடியுமா?
ம்.
அப்ப நீ மக்களை ஏமாத்துற பட்ஜெட் தானே.
சரி.
என்ன இந்த 9 மாசத்துல 10 மாசத்துல முடியுமோ அதுதானே நீ பட்ஜெட்ல கொடுக்கணும்.
ம்.
இத்தனை கோடி அத்தனை கோடின்னு மக்களை ஏமாத்துறீங்களா? 2000 கோடி போனாலும் அப்படின்னு மக்களை ஏமாத்துறீங்க. நாங்க கொடுக்க மாட்டோம்னு சொல்லல சார்.
ம்.
நாங்க இது வரைக்கும் 2 தடவை உங்களுக்கு பணம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுக்கு உண்டான வெள்ளை அறிக்கை கொடுக்குறீங்களா?
சரி.
அதை கொடுங்க.
எல்லா மாநிலங்களும் வெள்ளை அறிக்கை கொடுக்குறாங்களா?
மூணாவது பணத்தை கொடுக்குறோம்
எல்லா மாநிலங்களும் வெள்ளை அறிக்கை கொடுக்குறாங்களா?
சார். நாங்க கேட்போம் சார், எங்களுக்கு கேட்க வேண்டிய கடமை சார்.
சரி.
நாங்க கொடுக்குறோம்ல.
ம்.
நீங்க சும்மா பாக்கெட்ல போட்டு துபாயில போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
சார், அது உங்க பணம் இல்லை சார். தமிழ்நாடு 50 விழுக்காடு அதுக்கு வரி தரோம் நாங்க. அதை தான் நாங்க திருப்பி கேட்கிறோம்.
நீங்க மட்டும் இல்ல, நானும் தமிழ நாங்களும் வரி கொடுக்குறோம்.
ம்.
எங்க பணத்தை எடுத்துக்கிட்டோம். நீங்க எப்படி எங்க பணம் தமிழ் பணங்கிறீங்க?
சரி.
நாங்களும் தமிழ, எங்க பணம் இருக்குல்ல, வரி பணம் எங்க பணமும் இருக்குல்ல சார்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியில உள்ளவன் பணமும் இருக்கு, மற்ற மாற்று கட்சியில உள்ளவன் பணமும் இருக்கு.
சரி. ம்.
நாங்களும் தமிழன் தானே. எங்க பணத்தை நாங்க அரசுக்கு கொடுக்குறோம்.
ம்.
நீங்க வந்து ஒரு அதாவது வந்து உங்களுடைய தமிழக அரசா இருந்தாலும் சரி, கேரளா அரசா இருந்தாலும், எந்த ஸ்டேட் அரசா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லா நிலுவையிலும் உங்களுக்கு வருமானம் வருது.
ம். ம்.
மத்திய அரசுக்கு வருமானம் இல்லை சார். நீங்க கொடுக்குற வரி தான். நாங்க வந்து ஏர்போர்ட்ல இருந்து, வானூர்தியில இருந்து, ரயில்வேல இருந்து, கப்பல் துறையில இருந்து, மிலிட்ரியில இருந்து நாங்க எல்லாத்தையும் காப்பாற்றணும். பல லட்சம் கோடி செலவாகும்.
ம்.
அதுக்கு என்ன பண்றது? இது பாரத தேசம், தமிழ்நாடு வந்து தனி தேசம் இல்ல.
ம்.
நீ கொடுத்த உடனே திருப்பி கொடுக்குறதுக்கு அந்த பணம் செலவாகுமே.
ம்.
அப்ப கர்நாடகாவில் நிறுத்திடலாமா ரயில?
ம்.
கர்நாடகாவில் நிறுத்திடலாமா ரயில? ஆந்திராவில் நிறுத்திடலாமா? ரயில்வே ஸ்டேஷன் இங்க பூட்டிடலாமா? கப்பல் துறையை பூட்டிடலாமா?
ம்.
ஏர்போர்ட்டை பூட்டிடலாமா?
ம்.
நாடுனா ஒன்னு சார்ந்துதான், ஒன்னு சார்ந்தது தான். புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது.
ஒற்றை சார்ந்து தான் நாடு.
ம்.
ஏன் நமக்கு வெளியுறவு கொள்கையெல்லாம் வச்சிருக்கான்?
ம்.
நம்ம மட்டும் தனியா, நம்ம இந்தியா மட்டும் தனியா நாட்டை ஆள முடியாது.
ம்.
ஆகையால் இதெல்லாம் படிக்க வேண்டும்.
ம்.
இவர்கள் வந்து பாஜக மேல வந்து பொய் சொல்லி பொய் குற்றங்களை சொல்லக்கூடாது.
ம். புரியுது.
ஃபர்ஸ்ட் அது தவறு.
புரியுது.
இந்திய திணின்னு சொல்லி பொய் சொல்லக்கூடாது.
ம்.
எங்களுக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்லி பொய் சொல்லக்கூடாது.
சரி.
நிதி கொடுத்துருக்கோம், அதை என்ன பண்ணீங்க?
ம். ம்.
இந்த பள்ளி கல்வியில இன்னைக்கு பள்ளி கல்விக்கு அதை ஒதுக்கியிருக்கேன் இதை ஒதுக்கியிருக்கேன்னு சொல்லிருக்க.
ம்.
இன்னைக்கு ஒரு அரசு பள்ளியில பாத்ரூம் சரியில்லை, இன்னொரு அரசு பள்ளியில படிக்க முடியல.
ம்.
அரசு பள்ளிக்கு நீங்க என்ன செலவு பண்ணீங்க? ஒன்னொருத்த ஆலமரத்துக்கு அடியில டீச்சர் படிச்சு கொடுத்துருக்காங்க.
ம்.
என்ன கட்டமைப்பை நீங்க கொண்டு வந்தீங்க கல்விக்கு? இங்க சப்மிட் பண்ணுவா பண்ணக்கூடாதா?
புரியுது. புரியுது, புரியுது.
நீ நிதி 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 நிதின்னு கேட்டேன்னா இதை வச்சு ஏமாத்துறியா நீ?
ம்.
நீ எத்தனை கோடி இன்னைக்கு வந்து டாஸ்மாக்ல வந்து 1000 கோடி ஊழல்.
ம்.
அதை தொடர்ந்து அதை வந்து விசாரிக்கும் போது 40,000 கோடி வரைக்கும் போகுமா?
ம்.
அப்ப நீ வந்து ஒருத்தன் வந்து ஒரு சாதாரண மனிதன் ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்தா அக்யூஸ்டுங்கிற, அவனை ரவுடிங்கிற, அவன் இந்த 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 ஊர்ல இருக்கக்கூடாது, கையெழுத்து போட்டு நீ ஓடி இந்த போலீஸ் துரத்துது.
ம்.
இதே பாலாஜி வந்து அக்யூஸ்டு தானே?
ம்.
நீ வந்தவொடனே மந்திரி பதவியை கொடுத்தல, இப்ப 1000 கோடி ஊழல், இதுக்கு என்ன பதில் உங்க பதில்?
ம். ம்.
இப்ப நீங்க என்ன தேர்தலுக்கு வந்து இந்த மக்களை பலிகடாக்கி இந்த மக்களுக்கு தண்ணியை சாராயத்தையும் ஊத்தி கொடுத்து சம்பாரிச்சு கொள்ளையடிப்பீங்களா?
ம்.
இதே தான் டெல்லியில நடந்தது, ஒன்னொரு ஸ்டேட்லயே நடந்தது.
ம்.
அந்த தேசத்தினுடைய நிலை என்ன, டெல்லியோட நிலை என்ன? அதனால 26 வரக்கூடிய தேர்தலில் மக்கள் நல்ல பாடம் புகட்டுவாங்க. மக்களுக்கு தெரியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பொய் சொல்லுது, திக பொய் சொல்லுது, இந்த திராவிட கட்சிகள் மாடல் அரசுன்னு சொல்லி பொய் சொல்லுது.
புரியுது. ம். ம்.
இது மக்களுக்கு தெரியும். இவனுங்க ஒன்னும் நடிக்க முடியாது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.